சார், இப்போ பஸ்லேயோ ரயில்லையோ இல்லை நம்ம வந்து ஃப்ளைட்லேயோ போகிறோம் அப்படின்னா lostandfound counter அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தேடி பிடிச்சி தான் நம்ம கொடுக்கணுமா சார்?
கண்டிப்பாக அந்த மாதிரி இடங்கள்ல ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு பஸ் ஸ்டேஷனில் இருக்குது, ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்குன்னா அதில் வந்து இதெல்லாம் இருக்காது. பட் இந்த ரயில்வேல, ஏர்போர்ட்டில் அந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கலாம். அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அது
சார், ஒரு வேளை நம்ம திருப்பி கொடுக்காம ரொம்ப நாள் நம்மளே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். திடீர்னு அவர் அது கேஸ் போட்டுடுறாரு, இந்த நான் இந்த மாதிரி நான் இங்கே தொலைச்சிட்டேன், ஒரு வேளை இவர்கிட்ட இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தால் என்னென்ன தண்டனைகள் சார் நம்ம மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
criminal breach of trust, okay, I P C four zero five four zero சிக்ஸில் வருது. ஸோ அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக மூணு வருஷம் தண்டனை உண்டு, ஜெயில் தண்டனை. மூணு வருஷம் ஜெயில் தண்டனை. ஒரு பொருளை பயன்படுத்தி அது தேவையா நமக்கு? தேவையில்லாத வேலை அது. ஓகே, பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அந்த பொருளை விட்டுட்டு போனார்னா பார்த்துட்டே இருப்பான், இவரால் கொடுக்க முடியும் அந்த பொருளை, சார் விட்டுட்டு போகிறீங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் எப்படா விட்டுட்டு போவார் அப்படின்னு பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி ரைட் அவர் போயிட்டார்ப்பா, அப்படியே கண்மறைதான் அதை எடுத்து நம்ம பயன்படுத்தார். இது வந்து உண்மையிலேயே கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டு. இது வந்து உண்மையிலேயே அயோக்கியத்தனம் தான் சொல்லுவேன். அதனால் இதை நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடாது. நூறு சதவீதம் தவறு. இதை வந்து சரியான இடத்துல ஒப்படைக்கிறது நன்மை.